ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe உருளைக் கிழங்கு பெப்பர் ஃபிரை. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு ரெண்டும் எடுத்து மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கிறேன். எண்ணெய் தேவையான அளவு, கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பெப்பர் ஃபிரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ அதை ஊற்றி செஞ்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்குன்னு தனியாக தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம கழுவி வச்சுருக்க தண்ணியே போதுமானது. இதில் இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாமே போட்டுடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம பெப்பர் தூள் போடுறதுனால மிளகாய் தூள் கம்மியாக போட்டால் போதும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பாதி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பெப்பர் தூள் போட்டால் போதும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு எப்போவுமே கொஞ்சம் அடியில் பிடிக்கும். அதனால் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் எப்போவுமே கிளறி விடணும். எல்லா பக்கமும் மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுடலாம்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அப்புறமா கிளறி பார்க்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. நீங்கள் உருளைக்கிழங்கு வெந்துருச்சா அப்படின்றது தெரியறதுக்காக ஒரு கரண்டி எடுத்துகிட்டு எப்படி நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. உருளைக்கிழங்கு இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய மிளகு அண்ட் ஜீரகத்தூள் ரெண்டையும் போட்டுடலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் ரெண்டும் எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த உருளைக்கிழங்குல நீங்கள் பெப்பர் போட்டு பண்ணுறதுனால உருளைக்கிழங்குனால வரக்கூடிய கேஸ்ட்ரல் ப்ராப்ளம் எதுவுமே வராது. சீக்கிரமாக ஜீரணமும் ஆகிடும். டேஸ்ட்டு அண்டு ஃப்ளேவர் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும் நீங்கள் பெப்பர் போட்டு பண்ணும்போது. இது எல்லா வகையான சமையலுக்கும் வந்து சூட் ஆகும். சாம்பார், ரசம், மோர் குழம்பு எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூட் ஆகும். இப்போ நம்ம பெப்பர் ஜீரகம் ரெண்டுமே போட்டாச்சு. இப்போ இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து இப்படியே அடுப்பு சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த ராஸ்மல் போகும். இப்போ பெப்பர் ஜீரகம் போட்டு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ளேவர் அண்டு கலர்லாம். அவ்வளோதான், 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. அந்த ராஸ்மல் போயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே வீவர்ஸ், இப்போ உருளைக்கிழங்கு பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஃப்ளேவர், கலர் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.